ஒரு நாள் அதிகாலை நேரத்தில் ஒரு நரி தூக்கத்திலிருந்து எழுந்தது. இன்று மேற்கு திசையில் வேட்டையாடப் போகலாம் என்று நினைத்துக்கொண்டு அது பயணத்தை தொடங்கியது. கிழக்கு திசையில் சூரியன் மெதுவாக உதயமானது. அந்த சூரிய ஒளியில் நரியின் நிழல் மிகவும் நீளமாகவும் மிகவும் பெரியதாகவும் தெரிந்தது. அதை பார்த்த நரி மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. அடடா, நான் இவ்வளவு பெரியவனா? இந்த காட்டின் அரசன் சிங்கத்தை விட நான் பெரியவன் போல இருக்கிறதே என்று நரி எண்ணியது. அந்த எண்ணத்துடன் நரி பெருமையோடு வேட்டையாடச் சென்றது. அப்போது எதிரே ஒரு சிங்கம் வந்தது. அது சற்று மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் அது ஏற்கனவே ஒரு மானை வேட்டையாடி சாப்பிட்டிருந்தது. நரி தன் நிழலை மீண்டும் பார்த்தது. சிங்கத்தை விட தன் நிழல் பெரியதாக இருப்பதை பார்த்தது. நரி மேலும் பெருமை கொண்டது. சிங்கம் நரியை பார்த்தது. ஆனால் எதுவும் செய்யாமல் அதை கடந்து சென்றது. அதை பார்த்த நரி மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. சிங்கமே என்னை பார்த்து பயந்து விட்டது, அதனால்தான் என்னை ஒன்றும் செய்யாமல் சென்று விட்டது என்று நரி நினைத்தது. மாலை நேரம் வந்தது. நரி தனது வீட்டிற்கு சென்றது. அன்று மாலையே நரி காட்டிலுள்ள அனைத்து விலங்குகளையும் ஒரு கூட்டத்திற்கு அழைத்தது. எல்லோரும் கூடியதும் நரி பெருமையோடு சொன்னது, இன்று முதல் இந்த காட்டின் அரசன் நான்தான். அதை கேட்ட யானை சொன்னது, நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போது நரி சொன்னது, இன்று காலை சிங்கமே என்னை பார்த்து பயந்து விட்டது, அதனால்தான் என்னை ஒன்றும் செய்யவில்லை. அதை கேட்ட மான் சொன்னது, அப்படியானால் சிங்கத்தையே உன் முன் மண்டியிடச் செய், அப்போதுதான் நாங்கள் உன்னை இந்த காட்டின் அரசனாக ஏற்றுக்கொள்வோம். அடுத்த நாள் நரி மீண்டும் சிங்கத்தை தேடிச் சென்றது. அன்று நேரம் நண்பகல். சூரியன் நேராக மேலே இருந்தது.
சிறிது நேரத்தில் சிங்கம் நரிக்கு பக்கம் வந்தது. நரி பெருமையோடு நின்று சிங்கத்தை பார்த்து சொன்னது, சிங்கமே, என் முன் மண்டியிடு. அதைக் கேட்ட சிங்கம் மிகவும் கோபமடைந்தது. நரியே, நான் உன்னை மன்னிக்கிறேன், உடனே இங்கிருந்து போய்விடு என்று சிங்கம் கர்ஜித்தது. ஆனால் நரி சிரித்தது. நீதான் என்னை பார்த்து பயப்படுகிறாய் என்று நரி நினைத்தது. அப்போது நரி கீழே பார்த்தது. இந்த முறை அதன் நிழல் அதன் உண்மையான அளவிலேயே இருந்தது. அப்போதுதான் நரிக்கு உண்மை புரிந்தது. காலை சூரிய ஒளியில்தான் என் நிழல் பெரியதாக தெரிந்ததே என்று நரி உணர்ந்தது. ஆனால் அப்போது தாமதமாகிவிட்டது. கோபத்தில் இருந்த சிங்கம் ஒரே அடியில் நரியை கொன்றது. முட்டாள்தனமாக தன்னை பெரியவன் என்று நினைத்தால் அதன் இழப்பு மிக பெரியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.